பாப்பா கொஞ்சம் கொடு.
அடி செருப்பால ஏற்கனவே மூச்சு திணறி கிடந்தது பத்தாதா?
நாளைக்கு பிரியாணி குழந்தைக்கு கொடுக்கலாமா?
பாருங்களேன் எப்படிலாம் சொல்லுதுன்னு இந்த புள்ள பிரியாணி கொடுக்க போதான் புள்ளைக்கு. இப்படிலாம் இந்த உலகத்துல கண்டமா? சொன்னாமா மா ஏ சொன்னா எவ்வளவு தூக்கம் தூக்குதுன்னு பாருங்களேன். அப்படி அப்படியே கிடக்க, ஒன்றும் இல்லாமல் அங்கிட்டு அங்கிட்டு இப்படி கிடக்குதே. இந்த பெட்டு கிட்ட எல்லாம் போட்டு நல்லா போடக்கூடாது. ஏய் சொன்னா புள்ள பிறந்ததுலேருந்து இந்த பிள்ளைக்கு ஆனந்தமாக போச்சு, ஒரே நித்திரையில தான் இருக்குது. இந்த புள்ளைக்கு இப்படி பாப்பா யூரின் போயிருக்கா, அதை கூட பார்த்தியா? இங்கே ஒரு ஈரமா இருக்குது பாரு. சொன்னா சொன்னா என்ன இந்த புள்ள இப்படி தூங்குது?
என்னம்மா உங்க கூட விட மாட்டீங்களா?
ஏன் புள்ள தூங்க விட மாட்டீங்களாவா?
ஆ
புள்ள யூரின் போயிருக்குது, அதை மாத்தனியா? சளி பிடிக்காதா? ஒரே தூக்கம் தானா? புள்ள பத்ததும் போதும் உனக்குதான் நல்லா கொதா போச்சு, ஆனந்தமா போச்சு. எந்திரி, டவுசர் இதுகளை மாத்து, புள்ளைய பார்த்து இது ஒண்ணு எந்திரி. என்ன நீ பாட்டுக்களை சொல்ற, சோறு எப்படி சாப்பிடுறது? எந்திரில, சுறுசுறுப்பு இல்லாம என்ன உன் பாட்டுக்களை இருக்கிற? இந்த இப்படி வச்சுக்கல, நீனு சாப்பிடவும் இல்ல. பிள்ளைக்கு பால் கொடுக்குறவள இப்படி சாப்பிடாம கிடந்தா எப்படி?
ஏம்மா இப்போ இவ்வளோ வீடை வாங்குற? ஆ ஆ
என்ன ஏமா உயிரை வாங்குறியா? ஏ என்ன ஒரு கண்டிஷன் இல்லாம இருக்கு புள்ள, பச்சை புள்ளக்கார புள்ள எப்படி இருக்கன்னு எந்திரிச்சு லவக்குன்னு மயக்கம் வந்துச்சா?
மயக்கம் வந்துச்சு, சேர்த்து அசந்தேன். ஆ ஆமா.
புள்ள பாப்பா யூரின் போயிருக்க, அதை பார்த்தையா? சளி பிடிக்காதா?
எதுக்கு இருக்க? ஆ நேற்றுக்கு நீ என்ன செய்யணும்?
ஏன் நான் இருக்கிறோம்ல, பேத்திக்கு செய்யறோம்ல.
மயக்கத்தில் இப்போ செத்து அசந்தேன். ஆ
செத்தா சந்தையா? நானும் புள்ள பத்தல இருந்தே பாக்குறேன், நீ நித்திரையில தான் இருக்க, தூங்குன மணிமா இருக்கிற. எந்திரிச்சு கையுண்டு காலுண்டு புள்ள தூங்குன நேரம் பார்த்து வீட்டு வாசலை கூட்டணும் பெருக்கணும்.
செத்த கண்ணு அசந்ததா?
என்ன கண்ணா சந்தா புள்ளைய எப்படி?
ஆ
நான் உனக்கு சோறு நீ சாப்பிட்டியா காலையிலேருந்து? ஏன் சாப்பிடாம இருக்கிற? நம்ம சோறு எடுத்துட்டு வர தங்கச்சி எப்படி?
கொஞ்ச நேரம் இந்த பொம்பளை தூங்க விடுறாளுங்களா? ஆமாம், மயக்கமாக இருக்கே, ஈர வாங்குறாளுகளே என்னை போட்டு. ஆ முசை முசை இருக்கு.
ஏய் என்ன முணங்கிக்கிட்டு இருக்க?
நான் எங்கே முடங்கிட்டு இருந்தேன்?
கொஞ்சோண்டு சோறை சாப்பிடு அத்தாடி, முடியலத்தா எனக்கு. உங்களோட பெரிய இம்சா இருக்குது. நல்லா புள்ள பத்தாளுக.
என்ன முசு? ஆ எனக்கு வேணாத்தா, எனக்கு சத்து மயக்கத்தில் வருதுத்தா, சத்த விடுங்கத்தா,
ஏன் கொஞ்சோண்டு சாப்பிடு.
எனக்கு மயக்கம் வருது. எங்க நான் சாப்பிட்ற மாதிரியா இருக்கேன்? எனக்கே கொஞ்சம் கேறி அவரை செத்த கலனா சந்தை. ஆ
பிள்ளைய மட்டும்தான் நான் பார்க்க முடியும், ஒன்னே வேற நான் பார்க்க முடியுமா? நேரம் நேரம் சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டா தானே பிள்ளைக்கு பால் கொடுக்குற புள்ள ஒரு மாட்டா வந்துடும் மயக்கத்துல.
செத்த கண்ணாசர கூடாதா?
அசரல, நீங்க கண்ணை அசந்துக்கிட்டு தானே இருக்கீங்க, பொழுதோட தானே தூங்கிட்டு இருக்கீங்க.
செத்த மயக்கம், செத்த அசந்தேன்.
நானும் எம்புட்டு வேலை ஒரு முடியாத செய்வேன், எவ்வளோ வேலை பார்த்துட்டு செத்த வந்து பார்க்குறேன், அந்த புள்ள அப்படியே யூரினோட கிடக்குது. நீ அது அந்த புள்ள தூங்குறது அது யூரினும் உன் மேலே பட்டும் கூட ஈரம் தட்டாம தூங்குற. அப்போ ஒன்று எப்படியாப்பட்ட புள்ள? எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, எனக்கு தெரியல.
எனக்கு என்ன சொல்ல எனக்கு தெரியல, நானே கிளம்பி போயிருந்தேன்.
நாங்க போனதுக்கு பின்னாடி இந்த அந்த ஆளும் வர சொல்லிருச்சு. போனதுக்கு பின்னாடி நீ என்னன்னு இந்த புள்ளைய போட்டு செய்ய போறியா?
நல்லா இருக்கு,
எனக்கு ஒண்ணுமே புரியல. போ
கிளம்பி போமா, என்னை யார் இருக்க சொன்னா? நான் வேற சும்மா அக்கடாடு. சரி செத்த கண்ணா சந்ததா?
பாப்ப, இன்னைக்கு யூரினோட இருப்ப, நாளைக்கு பேண்டுக்கிட்டு மோண்டுக்கிட்டு மொ முகத்துல அப்பிக்கிட்டு இருக்கும். அழகா இருப்ப அவளுக்கு. நீ அதையும் சேர்த்த வரும் போட்டாப்புல தூங்கிட்டு இருப்ப அவளுக்கு.
சரி சாப்பிடு அம்மா. நீ சாப்பிட்டாதான் பிள்ளைக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஒரு ரெண்டு வாண்டாலும் சாப்பிட்டுட்டு தங்கச்சிக்கு இது பண்ணிக்க.
சரி வேணாம்மா, நான் ஆளை விடுங்கம்மா.
இல்லை இல்லை ஒரு ரூபா என்ன பெத்த அம்மா சாப்பிடுங்க. உரைக்காமா செய்து சாப்பிடுங்க. உரப்புலாமத்தே வச்சிருக்கிறேன். ரெண்டு ரூபா சாப்பிடுத்தா.
நான் பாப்பா கொஞ்சம் கொடு.
அடி செருப்பால ஏற்கனவே மூச்சு திணறி கிடந்தது பத்தாதா? மறுபடியும் பாப்பாவுக்கு கூட ஊட்டி கிட்டி தொலைச்சிடாத. அன்னைக்கே போய் செலவழிச்சிட்டு வந்திருக்கு. ஐயய்ய, இந்த புள்ள என்ன இதே ஒரு கொள்கையாவே தெரியுது. பாப்பாவுக்கு கொடு, பீப்பாவுக்கு கூட. கொஞ்சம் முண்டாலும் புள்ள பத்தது மாட்டா வேறு. புள்ளைக்கெல்லாம் இது கொடுக்கக்கூடாது. அது சாப்பிட்ற வயசு இன்னும் கிடக்குது. என்ன அப்போ போது அதுக்கு கொடுக்குறோம்னு நீ உருட்டி போடுறியா என்னன்னு தெரியல. இப்பவே குடு குடுன்னு சொல்ற. கொஞ்சம் முண்டாலும் நினை.
நாளைக்கு பிரியாணி குழந்தைக்கு கொடுக்கலாமா?
பாருங்களேன் எப்படிலாம் சொல்லுதுன்னு இந்த புள்ள பிரியாணி கொடுக்க போதான் புள்ளைக்கு. இப்படிலாம் இந்த உலகத்துல கண்டமா? பச்சை புலவுல இது. இதுக்கெல்லாம் அதையெல்லாம் கொடுக்கக்கூடாது. பாலை தவிர எதுவும் கொடுக்கக்கூடாது, தெரிஞ்சுக்க. என் வார்த்தை பூரா அப்படித்தானே மண்ணள்ளி வச்சு கொண்ட. ம் சாப்பிடு சாப்பிடு, படக்குன்னு சாப்பிடு. தங்கச்சி எந்திரிச்சிடும், லவக்குன்னு சாப்பிடு. பாப்பா எந்திரிச்சிடும். என்ன போனுங்கன்னு அடிச்சே யாருக்கும் பொழந்து ஓச்சு.
இது பேசினா சாப்பிட மாட்டேன், போயிடுவேன். ம்
ம் ம் போனுங்கன்னு வந்து வந்துச்சான்னு கேட்டால் நீ என்ன சொல்லணும்?
வரல ஒன்றும் கூட.
அப்போ அதை விட்டாச்சா?
அதை பற்றி பேசாதம்மா.
சரி சரி, நான் எதையும் பற்றி நீங்கள் என்னண்டோ போங்க. என் பேத்தியை மட்டும் கொஞ்ச நாளைக்கு நல்லபடியாக வந்துருச்சுன்னா நான் வெளியேறிடுவேன்.